உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் கன்னி ராசியின் ஆடி மாத ராசி பலன்களை பார்ப்போம். குடும்பம். செவ்வாய் மற்றும் ராகு ஆகிய இருவரை தவிர மற்ற அனைவரும் உங்களுக்கு சாதகமாக சுபபலம் பெற்றுள்ளார்கள். ஜென்மராசியில் கேது அமர்ந்திருப்பதால் மனதில் ஆன்மீக சிந்தனைகள் அதிகரிக்கும். நிதி நிலைமை திருப்திகரமாக உள்ளது. குடும்பத்தில் வீண் செலவுகள் கட்டுக்கடங்கியே இருக்கும். பாகிஸ்தானத்தில் குருவும் லாபஸ்தானத்தில் சுக்கிரனும் வலம் வருவதால் புதிய ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். நிச்சயதார்த்தம், புத்திரபாக்கியம் போன்ற சுப நிகழ்ச்சிகளுக்கு குறைவிருக்காது. சுப செலவுகள் இருந்தாலும் சமாளிப்பதில் பிரச்சனை ஏதும் இருக்காது. சிலருக்கு வசதியான வீட்டிற்கு மாற்றம் செய்யும் வாய்ப்பு உள்ளதையும் கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுகின்றன. திருமணம் சம்பந்தமான முயற்சிகளில் பலனளிக்கும். சனி பகவான் அனுகூலமாக இருப்பதாலும் லாபஸ்தானமாகிய கடகராசியில் சுக்கிரன் சஞ்சரிப்பதாலும் வெளிநாடு சென்று வரும் வாய்ப்பு பலருக்கு கிடைக்கும். உத்தியோகம். இந்த ஆண்டின் சிறந்த மாதங்களில் இந்த ஆடியும் உண்டு என்பதை கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுகின்றன. ராகு மற்றும் செவ்வாய் ஆகிய இரு கிரகங்களை தவிர மற்ற அனைத்து கிரகங்களும் உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்கிறார்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கும் மன நிறைவிற்கும் குறைவிருக்காது. தந்தையின் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். திடீர் பணவரவிற்கும் சாத்தியக்கூறு உள்ளதை கிரகநிலைகள் குறிப்பிட்டு காட்டுகின்றன. தொழில் வியாபாரம். பெரும்பாலான கிரகங்கள் சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால் லாபகரமான மாதமாகும். உற்பத்தியையும் விற்பனை நிலையங்களையும் அதிகரிப்பதற்கு ஏற்ற தருணம் இதுவே. சந்தை நிலவரம் சாதகமாக உள்ளது. லாபஸ்தானத்தில் சூரிய நிலை கொண்டிருப்பதால் நிதி நிறுவனங்களின் உதவி எளிதில் கிடைக்கும். ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாடுகளிலிருந்து புதிய தொடர்புகள் கிடைக்கும். அதன் மூலம் ஏற்றுமதி அதிகரிக்கும், லாபம் உயரும். வெளிநாட்டு தொழில் நிறுவனங்களுடன் புதிய வியாபார ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். ஒரு சிலர் வெளிநாடு சென்று வரும் வாய்ப்பும் உருவாகும். கலைத்துறையினர். கலைத்துறைக்கு சம்பந்தப்பட்ட அனைத்து கிரகங்களும் சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால் புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். வருமானம் உயரும். மக்களிடையே செல்வாக்கும் புகழும் அதிகரிக்கும். திரைப்பட தயாரிப்பாளர்கள் புதிய படங்களை தயாரிக்கலாம். லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். அரசாங்க ஆதரவும் உதவியும் கை கொடுக்கும். சிலருக்கு புதிய வாகன யோகமும் அமைந்துள்ளது. அரசியல் துறையினர். கிரகநிலைகள் உங்களுக்கு மிகவும் ஆதரவாக அமைந்துள்ளன. மக்களிடையேயும் கட்சியிலும் ஆதரவு அதிகரிக்கும். தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருந்தால் அரசாங்க பதவி ஒன்று கிடைப்பதற்கும் அனுகூலமான மாதமாகும் இந்த ஆடி மாதம். மாணவ மாணவியர். கல்விக்கு அதிபதியான புதன் இம்மாதம் முழுவதும் அனுகூலமாகவே வலம் வருவதால் படிப்பில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்கள் பெற்று திகழ ஏற்ற மாதம் இந்த ஆடி மாதம். நேர்முகத் தேர்வுகள் இருந்தால் வெற்றி நிச்சயம். சிலருக்கு உயர்கல்விக்கு நிதியுதவி கிடைப்பதற்கும் சாத்தியக்கூறு உள்ளதை புதன் மற்றும் சுக்கிரனின் சஞ்சார நிலைகள் எடுத்து காட்டுகின்றன. விவசாயத்துறையினர்.
செவ்வாய் அனுகூலமாக இல்லை. இருப்பினும் மற்ற கிரக நிலைகள் மிகவும் சாதகமாக அமைந்துள்ளது. வயல் பணிகளில் உழைப்பு கடினமாக இருக்கும். அடிப்படை வசதிகள் குறைவின்றி கிடைக்கும். விளைச்சலும் உழைப்பிற்கேற்றபடி இருக்கும். உங்களுக்கு சாதகமாக சந்தை நிலவரம் மட்டும் இருக்காது. உங்கள் விளை பொருள்களுக்கு எதிர்பார்த்திருக்கும் விலை கிடைப்பது சற்று கடினம் என்பதை கிரக நிலைகள் குறிப்பிடுகின்றன. கடும் போட்டிகளை நீங்கள் சமாளிக்க நேரிடும். பெண்மணிகளின் நலன்களை பாதுகாக்கும் குரு மற்றும் சுக்கிரன் ஆகியோர் சிறந்த சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால் மகிழ்ச்சியையும் மன நிறைவையும் வாரி வழங்கக்கூடிய மாதம் இது. பெண்மணிகளுக்கு மணமாலைக்கு காத்துள்ள பெண்மணிகளுக்கு வரனை அமைத்துக் கொடுப்பார்கள் குருவும் சுக்கிரனும். பரிகாரம்: வெள்ளிக்கிழமைகளில் அருகிலுள்ள திருக்கோயில் ஒன்றில் மாலையில் தீபம் ஏற்றுவது சிறந்த பரிகாரமாகும். சந்திராஷ்டம தினங்கள் ஆடி 11 மாலை முதல் 13 இரவு வரை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.